வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். Janam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இரண்டாவது அத்தியாயம் பகவத்கீதையில் பகவத்கீதையினுடைய தொடக்கம் என்ன, அது எப்படி இப்படி என்னென்ன தகவல்கள் தியான ஸ்லோகங்கள்னு அதை அழகாக பார்த்து முடித்து, பிற்பாடு திருதராஷ்டிரனுடைய அந்த முதல் வாக்கு என்ன, அதுக்கு சஞ்சயன் எப்படி பதில் சொல்ல ஆரம்பித்தாருங்கிற அந்த தகவலை அதை சொல்லி, அதற்கு பிற்பாடு அர்ஜுனனுடைய அந்த மனக்கலக்கங்கள் குழப்பங்கள், அதுக்கு முன்னால் துரியோதனன் தன்னுடைய அந்த படைவீரர்கள் துரோணாச்சாரியார் மாதிரி உள்ளவர்கள்ட்ட என்ன பேசினான் என்று சொல்லக்கூடிய அந்த தகவலை சொல்லி, பீஷ்மாச்சாரியார் சங்கு முழங்க அர்ஜுனன் அவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களும் சங்குகளை முழங்க, அதன் பிற்பாடு ரெண்டு சைன்யங்களுக்கும் நடுவில் தேரை நிறுத்த சொல்ல அங்கே நிறுத்தி கண்ணன் வைக்கின்றார். அர்ஜுனன் தன் எதிரில் இருக்கக்கூடிய அவ்வளவு பேர்களையும் பார்த்துட்டு, ஐயோ இவர்களையெல்லாம் கொன்று அதன் மூலமாக எனக்கு வரக்கூடிய எந்த செல்வ சுகங்களும் தேவையில்லை என்று தன் மனக்கலக்கத்தை தெளிவாக விரிவாக வெளியிட்டு, கைகளில் இருந்த அஸ்திரங்கள், அதாவது ஆயுதங்கள், அந்த வில்லை போட்டுட்டு இப்படி மனசு ஒடிஞ்சு போய் உக்காண்டிருக்கான். இரண்டாவது அத்தியாயம் தொடங்குகின்றது. சஞ்சய உவாச்ச. அர்ஜுனனுடைய அந்த நிலையில் அவன் இருந்த பொழுது இந்த அர்ஜுனன் தேர்தட்டில் எப்படி உட்கார்ந்திருந்தான், அவனுடைய நிலை என்ன, அதை அழகாக வர்ணித்து ஆரம்பிக்கிறார் அங்கே சஞ்சயன். தம் ததா கிருபையாவிஷ்டம் அஸ்ருபூர்ணா குலேக்ஷணம் விஷீதந்தம் இதம் வாக்கியம் உவாச்ச மதுசூதனஹ அப்படின்னா, அதாவது அந்த கண்களில் இருக்கக்கூடியது அப்படியே கிருபையாவிஷ்டம், அதாவது இப்படி இப்படி நடந்து படுத்த அந்த கிருபைனா கருணை, கருணை, இந்த ஆனந்த கண்ணீர் என்னெல்லாமோ சொல்கிறோம் இல்லையா, அதுபோல இந்த அர்ஜுனனுடைய கண்களிலிருந்து கண்ணீர் ததும்புகின்றது. கருணை, கருணை. அது மட்டும் இல்லை, அவனுடைய அந்த மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கலக்கங்கள், கலக்கங்கள் அந்த கருணையினால் கண்களில் நீர் நிறைந்து அப்படியே ததும்பிக் கொண்டிருக்கின்றது.
ஞாபகம் வச்சுக்கோங்கோ, நல்லவர்கள் மனது கலங்கும். கலங்காதுன்னு அதெல்லாம் இங்கேயும் சொல்லலை, கலங்கும். அவர்கள் மனம் கலங்கும்படியாக நாம் நடந்து கொள்ளக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கணும். தெரியுதா? ஏதோ கீதையில் கிருஷ்ணர் மட்டும் சொல்லியிருக்காருன்னு நினச்சி ஏமாந்து போயிட வேண்டாம். மனுமுறை கண்ட வாசகம்னு ஒரு நூல், அதில் வள்ளலார் சுவாமிகள் ராமலிங்க அடிகள் அவர் என்ன என்ன பாவங்கள், என்ன என்ன விளைவுகள் அப்படிலாம் அது சொல்கிறவர். அழகாக அது சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கு கூட புரியும்படி அற்புதமாக கொண்டு சொல்லி வச்சிருக்கார். அதில் அவர் எழுதி வச்சிருக்கார், நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனா, நல்லவர்கள் மனசை நடுங்கும்படியா அப்பா நான் பண்ணினேனா, ஏன் இந்த கஷ்டம் என்று அந்த மனுமுறை கண்ட வாசகத்தில் அது நடுங்க போகிறது. என்ன பண்ணுறது? என்ன என்ன பாவங்கள் எப்படி எப்படிங்கிறது அப்படி இந்த பாவத்தெல்லாம் நான் பண்ணினேனா, இந்த பாவத்தை நான் பண்ணினேனான்னு வள்ளலார் கதர்றார். மனுமுறை கண்ட வாசகம் என்பது சிறுவர்களுக்காகவே எழுதப்பட்டது. தயவு செய்து யாராவது இதை பார்க்கக்கூடியவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள், அந்த நூல் மனுமுறை கண்ட வாசகம் உங்களுக்கு கிடைத்தால் ஒரு 10 10 பிரதிகளாவது வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பாக அந்த குழந்தை தவறவே தவறாது, நல்லதில்தான் மேலும் மேலும் வரும். அதனால தான் இந்த இடத்துல கிருப்பையா ஆவிஷ்டம் அந்த கண்களில் இருக்கக்கூடியது, மனசில் இரக்கம் அப்படியே ததும்புறது, கண்களில் நீர் அப்படியே கோலமாக கடக்கிறது, எந்த நேரமும் அப்படியே ததும்பக்கூடியது, கொட்டிடும் அது. ஆயுதங்களை கீழே போட்டு விட்டு இப்படி உட்காண்டிருக்கக்கூடிய இந்த அர்ஜுனனை பார்த்த உடனே சுவாமி என்ன பண்ணாராம், விஷீதந்தம் இதம் வாக்கியம் உவாச்ச மதுசூதனாக. மது என்கின்ற அரக்கனை கொன்னவர், சம்ஹாரம் செய்தவர் பரவாசுதேவன் கண்ணன். அப்படிப்பட்ட கண்ணன் இந்த அர்ஜுனனுக்கு என்ன சொல்லணுமோ அதை, அதாவது உபதேசம் ஆரம்பிக்கின்றது. கண்ணனுடைய உபதேசம் இப்பொழுதுதான் தொடக்கம். ஆனால் தொடங்கின கொஞ்ச நேரத்திலேயே அங்கே அர்ஜுனன் குறுக்கே குறுக்கே கேள்விகள்லாம் கேட்பான். அந்த கேள்விகளுக்கு அவ்வளவுக்கும் பகவான் பதில் சொல்லி கொண்டு போவார். போக போக அர்ஜுனனுடைய கேள்விகள் அப்படியே அடங்கி போய்விடும்.
கண்களில் இருக்கிற கண்ணீரும் போயிடும். போர்க்களத்தில் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு மறுபடியும் விரோதிகளுடன் போர் புரிய தொடங்குவான், வெற்றியும் பெறுவான், ராஜ்யலட்சுமியையும் அடைவான். இந்த Bhagavad Gita யில் முதல் சுலோகத்தில் நம்ம பார்த்தது இரண்டாவது அத்தியாயம். இதில் சஞ்சயன் ஏன் அப்படி சொன்னால், ஆயுதங்களையெல்லாம் கீழே போட்டுட்டு அவன் உட்காந்துட்டான். அஸ்திரம் இல்லாமல், அதாவது ஆயுதம் இல்லாமல் இருக்கக்கூடிய என்னை எதிர்க்காத என்னை நான் எதிர்க்க போகிறதில்லை, அப்படிப்பட்ட என்னை இந்த திருதராஷ்டிர புத்திரர்கள், அதாவது துரியோதனன் முதலானவர்கள் கொன்றால் கூட எனக்கு எந்த நஷ்டமும் இல்லை, எனக்கு பெரும் நன்மைதான் உண்டு என்று சொன்ன அவன் அந்த ஆயுதங்கள்லாம் கீழே போட்டுட்டு அப்படி உக்காந்துட்டான். இது இரண்டாவது அத்தியாயத்தில் தான் தொடர்றதுன்னு நாம் சொல்லி பார்த்தோம். இதன் தொடர்ச்சியாக சஞ்சயன் தொடங்கி அங்கே அர்ஜுனன் அந்த கருணை கருணை அப்படியே ததும்பி இந்தண்ட பார்த்தா கண்களிலிருந்து குளமாய் இருக்கு. இவனுடைய நிலையை பார்த்து இதோ பரவாசுதேவன் கண்ணன் சொல்லத் தொடங்குகின்றார். இது இப்படியே இருக்கட்டும், வாங்க. இப்போ அர்ஜுனன் இவ்வாறு செய்வது நியாயமா? போர்க்களத்தில் ஒப்பாரியாய் என்று பழமொழியே நாம் சொல்வோமே. இவன் இதுவரையில் எந்த இடத்திலும் கௌரவர்களுடன் போர் புரியும் பொழுது ஒருபோதும் இந்த அர்ஜுனன் பின்வாங்கியதே கிடையாது. இப்போ காரணம் என்ன அப்படின்னா, இவ்வளவு நேரம் போரிடும் பொழுதும் இவ்வளவு காலம் போரிட்ட பொழுதும் இவர்கள் பகைவர்கள் பகைவர்கள் பகைவர்கள், நான் ஜெயிச்சாகணும் ஜெயிச்சாகணும் இவர்களுக்கு எதிரில் அப்படின்னு. ஆனால் இப்பொழுது போர் நீயா நானா வா பார்த்துடலாம் அப்படிங்கும் பொழுது அந்த பாசம் இவனை அறியாமல் வந்து குறுக்கிட்டு விடுகிறது. அர்ஜுனன் செய்தது தவறுதான், அதை கண்ணனை நிரூபிக்கப் போகின்றார். நமக்கு எளிமையாக புரியறதுன்னு சொல்கிறதுன்னா இன்றைக்கி நாம் சால்ஜாப் சொல்கிறதும்பாங்க இல்லையா? இன்னும் எளிமையாக சொல்கிறதுன்னா சப்பக்கட்டு கட்டுறதுன்னு சொல்லுவார்கள். எந்த வேலை ஏதானு ஒன்று செய்கிறதுன்னா நம்ம திடீர்னு அதுலேருந்து பேக் அடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறது? அது என்னவோ தெரியலப்பா, எனக்கு மனசில் ஒரே இறக்கமாக வந்து போச்சு, உடம்பு முடியலப்பா, நாங்கள் போகலை விட என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஒரு பரிகாரம் நாமே சால்ஜாப் சொல்லிக்கிட்டு அந்த செயல்களிலிருந்து பளிச்சுன்னு சொல்கிறதுன்னா அந்த கடமைகளிலிருந்து விலகி ஓட முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். எஸ்கேபிசம் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இது மாபெரும் தவறு. அர்ஜுனனுடைய இந்த செயலை இதோ கண்ணனே கண்டிக்கப் போகின்றார். அதன் காரணமாகத்தான் அர்ஜுனனுக்கு இப்படிப்பட்ட நிலை எப்படி வந்ததுன்னா, ஐயோ இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ என்று அவன் பலவிதமான எண்ணங்களை மனதில் சிந்தித்ததன் விளைவு.
சிந்திக்க வேண்டியதை சிந்திக்கலை. இதன் காரணமாக சிந்திக்க வேண்டியவைகளை சிந்திக்குமாறு அவனுக்கு கண்ணன் தூண்டப் போகின்றார். அதேபோல் அந்த கண்ணன் நமக்கும் சிந்திக்க வேண்டியவைகளை சிந்திக்குமாறு தூண்டட்டும். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுமோம். அப்பரம்பொருள் வழங்கும்.